சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அசிஸ்டன்ட் கமிஷனர் மரியா ஜோன்ஸ், நீங்க கண்டிப்பா என் கல்யாணத்துக்கு வருவீங்க, வர வெப்பேன். இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் லக்கி நினைச்சத முடிப்பா.
ஏய், நீ என்ன ஏன் வீட்டுக்குள்ளேயே வந்து என்னையே மிரட்டுற? உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, வெளியில போயிடு. இல்ல உன் கல்யாணத்துக்கு நீயே இருக்க மாட்ட. உள்ள புடிச்சு போட்டுருவேன், ஜாக்கிரதை.
நீங்க இப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதான் லாயரை கன்சல்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். அத்துமீறி உள்ள நுழைஞ்சு தகராறு பண்ணேன்னு ட்ரெஸ்பாசிங் கேஸ் போட்டுடலான்னு நினைக்காதீங்க. என் கையில பத்திரிகை இருக்கு, உங்ககிட்டயும் ஒண்ணு கொடுத்துருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு. நீங்க வேஸ்டா உணர்ச்சி வசப்படாதீங்க. இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் லக்கி இன்டர்போல் ஆபீசர்ஸையே என்னன்னு கேள்வி கேக்குறவ. கல்யாணத்துக்கு வந்துருங்க. பாபால போல.
என்ன மரியாதைலாம்? இவ அந்த கவிதாவோட பெரிய காட்டேரியா இருப்பா போல இருக்கே.
ஓட்டிடலாம்.
என்னம்மா சொல்ற? மரியாக்கு போய் பத்திரிக்கை கொடுத்தியா? அப்புறம் கல்யாணம் எப்படிமா நடக்கும்?
நடக்கும் அங்கிள், கண்டிப்பா நடக்கும். I can buy anything under the sky. பிரவீனை பரோல்ல கொண்டு வரதுக்கு ஹைகோர்ட்ல ரீசன் சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா பர்மிஷன் கிடைச்சிரும். ஏன்னா நம்ம கிட்ட பண பலம் இருக்கு. அந்த பண பலத்தால யார வேணாலும் விலைக்கு வாங்கிடலாம்.
அதுக்காக உன் லைஃபே பணையம் வைக்க போறியா? ஏமா, அப்படியே பெர்மிஷன் கிடைச்சாலும் அஞ்சு நாள் தான் கிடைக்க போகுது. அதுல சடங்கு சம்பிரதாயத்துக்கே மூணு நாள் ஆயிடும். பாக்கி ரெண்டு நாள் தான் என் பிரவீனோட வாழ போற. அதுக்கு பிறகு அவன் ஜெயிலுக்கு போயிடுவான். உன் வாழ்க்கை என்ன ஆகுறது?
அங்கிள், நான் வாழ்க்கைய சவாலா நினைக்கிறேன். எனக்கு மரியாவை ஜெயிக்கிறது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல. அவளுக்கு India மட்டும்தான் தெரியும், எனக்கு உலகம் பூராவும் தெரியும். இந்த மாதிரி ஆயிரம் மரியாவை நான் கிராஸ் பண்ணிருக்கேன்.
இல்லம்மா, நீ நினைக்கிற மாதிரி மரியா அவ்வளவு சாதாரணமானவ இல்ல. அவன் நினைச்சா.
அங்கிள், ஏன் பிரவீனை என்னால காப்பாத்திக்க முடியும்? அப்படி பிரவீனை நான் காப்பாத்த கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க பிரவீனை நீங்க காப்பாத்திக்கோங்க. இவ்வளவு பெரிய பதவியில இருந்து உங்க பிரவீனை ஏன் உங்களால காப்பாத்த முடியல?
அம்மாடி, நான் பெரிய பதவியில இருந்தாலும் என் பையன் பண்ணது ரேப் அண்ட் மர்டர். அவனை நான் காப்பாற்றணும்னா நான் என் வேலையவே விடணும். வேலையை விட்டேன்னா இந்த சுதானந்தத்துக்கு அடையாளமே இல்லாமல் போயிடும். அப்புறம் எப்படி நான் அவனை வெளியே கொண்டு வர முடியும்? அதனால தான் சொல்றேன், இப்போ அவனை கல்யாணம் பண்ணிட்டு நீ என்னத்தை சாதிக்க போற? அது மட்டும் இல்ல, அவனை எப்படி நீ வெளியே கொண்டு வர போற?
அங்கிள், நான் இப்போ பிரவீனுக்கு லவ்வருங்கிற முறையில மூவ் பண்ண முடியாம இருக்கலாம். ஆனா என் ஹஸ்பண்டை காப்பாத்துறது ஈஸி. இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்க கணவன் மனைவியா ஆயிடுவோம். அந்த உரிமையை காட்டி நான் போராடி அவனை வெளியில கொண்டு வந்துருவேன்.
அதுதான் எப்படின்னு நான் கேட்கிறேன்.
அது போக போக தெரியும். இது என்னோட மூமெண்ட் நம்பர் ஒன்.
அம்மாடி, இந்த சின்ன வயசுல எல்லா விதத்திலையும் யோசிக்க தெரிஞ்சு வச்சிருக்கியே, உன்னை மருமகளை அடைகிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணுமா?
அதான் நான் சொல்றேன், என்னோட பாடி Indian பாடி, அமெரிக்கன் பிரெயின்னு.
சரி அங்கிள், நான் வரேன்.
ஓகேம்மா.
மணி என்னாச்சு பாத்தியா? இவ்வளோ லேட் ஆச்சு. சாப்பிடாம கூட போயிருக்கா உன் பொண்ணு. எங்க போனா என்னன்னு ஒரு விவரம் தெரியல. உங்ககிட்டயே சொன்னாளா?
என்கிட்ட மட்டும் எங்க சொல்றா?
ஆமா, அப்படி ஒரு அற்புதமான பொண்ணை பெற்று வச்சிருக்க.
ஆமா, நான் தான் பெத்து வச்சிருக்கேன்.
சரி சரி, வாயாடாத உட்காரு.
அப்பா, இது என்னோட வெட்டிங் கார்டு. உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்லி டாக்டர் கொடுத்த சர்டிபிகேட், உங்களோட இசிஜி ரிப்போர்ட்.
எனக்கு ஹார்ட் அட்டாக்கா? எனக்கு எப்பமா ஹார்ட் அட்டாக் வந்தது? என்னம்மா சொல்ற நீ?
ஆமாப்பா, நீங்க இறக்கறதுக்குள்ள என் கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. அதை நிறைவேற்றி வைக்கிறது என்னோட கடமை இல்லையா? அதனாலதான் பிரவீன பரோல்ல கொண்டு வரதுக்கு அஞ்சு நாள் ஹைகோர்ட்ல பெர்மிஷன் கேட்டிருக்கேன். அதுக்குண்டான அப்ளிகேஷன் தான் இது. ஸ்ட்ராங்கான ரீசன் இல்லாம எங்க கல்யாணத்தை நடத்த முடியாதுப்பா.
கொஞ்சம் இருமா, கொஞ்சம் இருமா, ஒரே குழப்பமா இருக்கு. டாக்டர் எப்படி?
நமக்கிட்ட பணம் இருக்கிற வரைக்கும் எதை வேணாலும் வாங்கலாம், யார வேணாலும் விலைக்கு வாங்கலாம். நான் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்தேன், எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சது. I can buy anything under the sky. பணம் இருந்தா அப்பா அம்மாவை கூட வாங்கலாம். நீங்க வாடகத்தாய் கேள்விப்பட்டதில்ல?
சரி, பணத்தை வச்சுக்கிட்டு அப்பா அம்மா வேலைக்கு வாங்கலாம், பாசத்தை எப்படிம்மா வாங்க முடியும்?
அப்பா, நாம நாய்க்கு பிஸ்கட் போட்டா அது வாலாட்டிட்டு வருதில்ல, அதுக்கு பேர் என்ன? பாசம் தானே? அதனாலதான் சொல்றேன், என்ன விலை கொடுத்தாவது வர அக்ஷய திருதி அன்னைக்கு பிரவீனை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
லக்கி,
இதுல எந்த மாற்றமும் இல்ல.
என்னடி இது இப்படி சொல்லிட்டு போறா?
இதை பாருங்க, அப்பு உருவாக்கின அறக்கட்டளை எதிர்த்து மரியாவால் ஸ்டே ஆர்டர் வாங்க முடியாது.
ம், அப்படியா சார்?
நிச்சயமா. அமர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கும் போது அவரோட தகப்பனார்னு அப்பு தான் கையெழுத்து போட்டிருக்கார். அதே மாதிரி சுடுகாட்லையும் தான் தான் தகப்பன்னு கையெழுத்து போட்டிருக்காரு. இந்த ரெண்டு காரணம் போதுமே அப்புவுக்கு அமர் மேல இருக்க உரிமையை எடுத்து சொல்ல. இந்த கேஸில் மரியாவால் ஜெயிக்கவே முடியாது, அப்பு தான் ஜெயிப்பார். நீங்கள் உடனடியாக அறக்கட்டளை வேலையை ஆரம்பிச்சிருங்க. இதை பாருங்க, ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் உடனே என்கிட்ட வாங்க, நான் பார்த்துக்கிறேன். நான் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க?
ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆ, வாங்க.
அப்போ நாங்கள் வர்றோம்.
வரோம் சார்.
மாப்பிள்ளை அட்வொகேட் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார்.
வாங்க மாமா.
மரியா உங்களை எதிர்த்து எந்த கோர்ட்டுக்கு போனாலும் உங்களுக்கு தான் நியாயம் கிடைக்குமா. அதனால நீங்கள் ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கலாம். ஏன்னா அமர் ஆஸ்பத்திரியில் இருந்தப்போ அப்பாங்கிற ஸ்தானத்தில் நீங்கள் தான் கையெழுத்து போட்டிருக்கீங்க. கடைசியாக மயானத்தில் கூட நீங்கள் தான் கையெழுத்து போட்டிருக்கீங்க. இந்த ரெண்டு ஆதாரங்கள் போது நீங்கள் ஜெயிக்கிறதுக்குன்னு உறுதியாக சொல்லிட்டாரு.
அப்புறம் என்னங்க, வக்கீலே சொல்லிட்டாரு, உடனே வேலையை ஆரம்பிச்சிருங்க.
பர்வதம், வக்கீல் வந்து அவரோட தொழில் முறையில சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம குடும்பத்துல தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. நாம செய்யறது நல்ல காரியம், அதுல மரியாவோட பங்கும் இருக்கு. அதை அவ அனுமதியோட செஞ்சா நிறைவா இருக்கும். நம்ம அமரோட ஆத்மாவும் சந்தோஷப்படும். அதை விட்டுட்டு கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா நல்ல காரியம் கெட்டுடுன்னு தான் யோசிக்கிறேன் நான்.
நீங்க அவளை மதிக்கிற மாதிரி அவ இல்லையே. உங்களை அவ மனுஷனா கூட மதிக்க மாட்டேங்கிறா. கோர்ட்டு கேஸும் கடந்து குதிக்கிறாளே.
மரியா என்னை மதிக்கிறாளோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனா அவளோட அனுமதி இல்லாம இதை ஆரம்பிக்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை.
என்னப்பா நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க?
நீ வருத்தப்படக்கூடாதுன்னு தான் நான் பேசாமல் இருக்கிறேன். மாப்பிள்ளை சொல்றது சரிதாம்மா. மரியா என் மகங்கிறதுக்காக சொல்லலை. அனாவசியமாக ஏன் பகையை வளர்த்துக்கணும்? மரியா கிட்ட எடுத்து சொல்லி நான் அவ அனுமதி வாங்குறேன். எல்லாரும் சந்தோஷமா செய்ய வேண்டிய காரியமா இது.
அது அவளுக்கு தெரியலையேப்பா.
அதனால தான் எடுத்து சொல்லலாங்கிறேன்.
எனக்கு என்னமோ அவ திருந்துவான்னு நம்பிக்கை இல்லப்பா. திருந்துறது என்ன, நீங்க சொல்றத முதல்ல அவ காதுல வாங்குறாளான்னு பாருங்க.
இங்கிருந்து நம்ம முடிவெடுத்தா எப்படி? மாமா பேசி பார்க்கட்டும், அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வரலாம்.
ம், நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க, அப்புறம் உங்க இஷ்டம். ஏதாவது சாப்பிட்றீங்களாப்பா?
ம், மோர் குடுமா.
ம்.
எதிர்பார்த்ததுதான். அமருக்கு நான் தான் அப்பா நான் தான் அப்பான்னு சொல்லிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கிரேவியார்டுன்னு எல்லா இடத்துலயும் கையெழுத்து போடும்போதே எனக்கு தோணுச்சு இந்த மாதிரி ஏதாவது வில்லங்க நடக்கும்னு. நீங்க தான் ஏதோ புள்ள பாசத்துல உருகுறாரு அப்படி இப்படின்னு தப்பு கணக்கு போட்டு வச்சிருக்கீங்க. இப்போ தெரிஞ்சுக்கோங்க அந்த ஆளோட சுயரூபத்தை பத்தி. எப்படி ஏன் ஸ்டே ஆர்டர் அந்த ஆள் கேன்சல் பண்ணிடுவானாமா? விட மாட்டேன்ப்பா, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவேன்.
எதுக்காக இப்படி ஆவேசப்படுற? வக்கீல் அப்புவுக்கு இருக்கிற சாதகத்தை சொன்னார், அவ்வளவுதான். மாப்பிள்ளை தான் வேண்டாம் சொல்லி மறுத்துட்டாரே, இதையேமா நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
அந்த ஆள் போடுற வேஷத்துல நீங்க தான்ப்பா நம்பணும். நீங்க ஏதோ கூட இருந்தனால தான் ரொம்ப நல்லவ மாதிரி நடிச்சிருக்காரு. அப்பதானே நீங்க என்கிட்ட வந்து சொல்லுவீங்க.
ஏன் இப்படி பிடிவாதமா பேசின்னு இருக்க மரியா? நான் ஆசிரமத்துல இருந்ததுனால குழந்தைங்களோட நிலைமை எனக்கு நன்னா தெரியும். நீயே என்னை எத்தனையோ தடவை அன்மேரிட் மதர்னு சொல்லியிருக்க. ஆதரவே இல்லாத அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறதுக்காகத்தானே அப்பு தான் சொத்துக்களை எல்லாம் வித்து அமர் பேர்ல ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கணுங்கிறார். அதை ஆரம்பிக்க கூடாதுன்னு நீ ஒத்த காலில் நிக்கிறியே.
மாமி, அந்த குழந்தைங்களுக்கு நான் துரோகம் பண்ணணும்னு நினைக்க மாட்டேன். ஆனா ஒரு பாவியோட அரவணைப்புல இந்த குழந்தைங்க வளரக்கூடாது மாமி. அதுல எனக்கு உடன்பாடு இல்ல. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா உங்க அப்பு நல்ல எண்ணத்தோட தான் இதெல்லாம் செய்யறாருன்னு? இல்லப்பா, அவருக்கு என்ன பழி வாங்கணும் அதான். எது எப்படியோ செத்து போன என் புள்ள பேர்ல இந்த ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறத நான் அனுமதிக்க மாட்டேன். என் பிள்ளைக்கு கலங்க வரதை நான் விரும்பல. That's all.
Maria,
அப்பா ப்ளீஸ், சாரி. நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் எடுத்த இந்த முடிவுல எந்த மாற்றமும் இல்ல.
என்ன பாலா, இந்த இடத்த பார்த்தா ரொம்ப பயங்கரமா இருக்கு.
நம்ம பண்ண போகிற விஷயம் பயங்கரமாச்சே.
சரி, என்ன எல்லாம் டயரா இருக்கு? பஞ்சர் கிஞ்சர் ஓட்டுவாங்களா?
சேச்சே, இங்கே கொலை கொள்ளை ஆள் கடத்தல் இப்படி லிஸ்ட்டு போட்டுகிட்டே போகலாம்.
எங்க நீ சொன்ன ஆளு?
கொஞ்ச நேரம் கித்தேரி கிட்டு.
என்னப்பா இவங்க தானே அது?
யா.
ஏம்மா கும்பிட்டுக்கிறம்மா, என்னால் உனக்கு என்ன ஆகணுங்கிற?
இத பாரு, உனக்கு பிடிச்ச தப்ப பண்ணி போலீஸ்ல மாட்டிக்க.
ஆ
அப்படியே சென்ட்ரல் ஜெயில செல் நம்பர் நூத்தி இருபது பிரவீன்.
இரு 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 இரு, என்ன நம்பர் சொன்ன?
செல் நம்பர் நூத்தி இருபது.
ஆ ஓகே. ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி ஜாஸ்தி, அதனால தான் செல்லில் நோட் பண்ணிக்கிட்டேன்.
ஆனா செல்ல ஜெயில அலோவ் பண்ண மாட்டாங்களே.
ஆனால் அது என்ன பெரிய விஷயமா? என் பொண்டாட்டி என்னை எப்படியும் பார்க்க வருவா, அவள் எப்படி எடுத்தாந்து என் கையில் கொடுத்துருவா. நீ அதை பற்றி கவலைப்படாத, மேட்ரு என்னன்னு மட்டும் என்கிட்ட சொல்லு. வா, அப்படி உட்காந்து பேசலாம்.
இவர்தான் பிரவீன்.
ஒரு நிமிஷம். இந்த போட்டோ என் கையில் இருந்துச்சுன்னா நாளைக்கு ஏதாவது சிக்கலாகி நானும் மாட்டிக்குவேன், நீயும் மாட்டிக்குவேன். அதனால் போட்டோ வேண்டாம், என் செல்ஃபோன்லேயே போட்டோ கிளியராக இருக்கு.
பாலா, நல்ல ஆளு தான் செலக்ட் பண்ணிருக்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பிரவீனை போட்டு தள்ளிடவா?
ஏய், அவசரப்படாத. பிரவீன் நான் கல்யாணம் பண்ணிக்க போறவர், உயிர் போகாத அளவுக்கு பார்த்தாடி.
அடிக்கணுமா? நீ கட்டிக்க போறன்ற இதுதான் கல்யாண பரிசா?
காரணம் எல்லாம் கேட்காத, காரியத்தை மட்டும் முடி. இந்த பணம்
என்னம்மா என்ன இது?
நீ கேட்ட அமௌண்ட்டை கொடுத்துருக்க.
கையை மட்டும் எடுக்கிறதுக்குன்னு ஒரு ரேட் இருக்கு, மாறுகால் மார்கை வாங்குறதுக்குன்னு ஒரு தனி ரேட் இருக்கு, கழுத்தை மட்டும் எடுக்கிறதுக்குன்னு ஒரு ரேட் இருக்கு, இல்லை ஒண்ணுமே தெரியாதது மாதிரி உள்காயமா அடிக்கிறதுக்குன்னு ஒரு ரேட் இருக்கு. இப்படி ஒன்று ஒன்றுக்கு பல பல ரேட் இருக்கு. என்ன இது?
சரி சரி சரி, உனக்கு இந்த பணம் பத்தல, நான் அப்புறமா தரேன். நல்லா கேட்டுக்கோ, கொலை முயற்சி பண்ண மாதிரி இருக்கணும். நிஜமாவை அடிச்சு சாகடிச்சிடாத.
ஓகேம்மா, நமக்கு தேவை துட்டு. நீ எப்படி அடிக்க சொல்றியோ அடிக்கிறேன். செய்கூலி எனக்கு, சேதாரம் அவனுக்கு.
Excuse me sir.
Yes.
Sir, நான் உங்க ஆபீசர் சுதானந்தத்தோட மருமக. அவரோட பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
Oh, please take your seat.
Thank you sir.
ம், கேள்விப்பட்டேன். நான் உங்களுக்கு என்ன செய்யணும்?
எங்க கல்யாணத்துக்காக பிரவீன பரோல விடுறதுக்கு high court five days permission கொடுத்துருக்கு. இந்த கல்யாணத்துக்கு இன்னும் டூ டேஸ் தான் இருக்கு. இந்த நேரத்துல ஜெயிலையே பிரவீனை கொலை பண்றதுக்கு முயற்சி நடந்திருக்கு.
என்னம்மா சொல்கிற?
ஆமா சார், யாரோ பிரவீனை கொலை பண்ண பார்த்திருக்காங்க. நல்ல வேளை யாரோ காப்பாத்தி ஜிஹெச்ல அட்மிட் பண்ணி இப்போ ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அவர் வெளியில வந்தாருன்னா நிச்சயமா அவர் உயிருக்கு ஆபத்து இருக்கு. அவரை நான் ஜிஹெச்ல போய் பார்த்தேன். ரொம்ப பயந்து போயிருக்காரு. அவரோட நிலைமைய பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒரு பெரிய பதவியில இருக்கிற ஒருத்தர் அவரோட பையனுக்கே பாதுகாப்பு இல்ல. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கிறது உங்க கையில தான் சார் இருக்கு. நான் உங்களை தான் நம்பியிருக்கேன். எங்க கல்யாணத்துக்கு நீங்க தான் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும். அங்கிள் உங்ககிட்ட பேசுறேன்னு சொன்னாரு, நான் தான் வேண்டான்னு சொன்னேன். உங்களால முடியலன்னா
நோ நோ, அதெல்லாம் தேவையில்லைம்மா, நானே ஏற்பாடு பண்ணுறேன்.
இந்த கல்யாணம் நடக்கிறது யாருக்கும் இஷ்டம் இல்லை சார். அது யாருன்னு யோசிக்க எனக்கு இப்ப நேரம் இல்ல. அதனால நீங்க எதுக்கும் ஒரு ஆக்டிவான போலீஸ் ஆபீசரை எங்க கல்யாணத்துக்கு பாதுகாப்பா வச்சா நல்லா இருக்கும். I suggest assistant commissioner Maria Jones.
Okay, நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடுறேன். நீங்கள் எதுக்கும் வெட்டிங் இன்விடேஷன் ஒன்று கொடுத்துட்டு போங்க.
உங்களுக்கு இல்லாமல எங்க கல்யாணத்துக்கு நீங்க கண்டிப்பா வரணும்.
Okay
Thank you.
Hello. Ah yes sir.
Maria, are you listening me?
Yes yes, இப்போ கேக்குது, சொல்லுங்க.
அவங்க கல்யாணத்துக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யணும்.
சார், அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்? ஆக்சுவலா இந்த பிரவீனை நான் தான் அரெஸ்ட் பண்ணிருக்கேன். இந்த கேஸை ரீஓபன் பண்ணி நான் தான் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தது. அந்த அயோக்கியனுக்கு போய் என்ன பாதுகாப்பு கொடுக்க சொல்றீங்களே சார்?
பிரவீன் லக்கியோட கல்யாணம் ஒரு கோயிலில் நடக்குது. அந்த கோயில் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற ஏரியாவில் வருது. அப்புறம் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்காம வேற யார் பாதுகாப்பு கொடுப்பா? லிசன் மரியா, எந்த கோர்ட்டில் நீங்கள் பிரவீனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தீங்களோ அதே கோர்ட்டு தான் இப்போ அவனை பெரோலில் வர அனுமதிச்சிருக்கு. பைதவே அவங்க அப்பா யாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ அவங்க கேட்குற போலீஸ் பாதுகாப்பை நாம் கொடுக்காம அந்த பையனுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அப்புறம் உங்கள் வேலை மட்டும் இல்லை, என் வேலைக்கும் அது ஆபத்தாயிடும்.
ஸோ நடக்க போகிற இந்த கல்யாணத்தில் மாப்பிள்ளைக்கு எந்த விதமான ஆபத்தும் வராமல் நீங்கள் தான் கவனமாக பார்க்கணும். ஏற்கனவே அவனை கொலை பண்ணுறதுக்கு வேற முயற்சி நடந்திருக்கு. எச்சரிக்கையாக இருங்க. Maria, this is my order.
சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டதாம்மா கடமை.
கொலைகாரனுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதாப்பா கடமை.
சில நேரங்களில் மனசாட்சியை கழட்டி வச்சுட்டு தாம்மா வேலை பார்க்கணும். மேலதிகாரிகளை கட்டுப்பட்டு நடக்கிறதா நம்ம வேலை.
அசிஸ்டன்ட் கமிஷனர் மரியா ஜோன்ஸ், நீங்க கண்டிப்பா என் கல்யாணத்துக்கு வருவீங்க, வர வெப்ப. இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் லக்கி நினைச்சதை முடிப்பா.